ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் தேரை நிறுத்திய பெண் சித்தர் சிவகாமி அம்மையாரை பற்றி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு நெல்லை அருகே தென்காசி மாவட்டத்தில் உள்ள நெடுவயல் என்ற கிராமத்தில் சிவகாமி அம்மையார் அவதரித்தார். அவரது தந்தை பெரும் நிலக்கிழார். அவருக்கு சொந்தமாக ஏராளமான நிலபுலன்கள், வீடு வாசல் இருந்தது. சிவகாமி அம்மையார் இளவயது முதலே முருகன் மீது தீராத பக்தி கொண்டிருந்தார். திருமண வயது அடைந்ததும் அவரது பெற்றோர் அவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். சிவகாமி அம்மையாரின் கணவரும் மிகச்சிறந்த முருகபக்தராக விளங்கினார். இத்தம்பதிகள் இணைந்து பல்வேறு அறப்பணிகளை மக்களுக்கு செய்து வந்தனர். நெடுவயல் கிராமத்தில் அடியார்களும் அகதிகளும் தங்குவதற்கு கல் மண்டபம் ஒன்றை கட்டினார். அம்மண்டபம் இப்போதும் நெடுவயலில் காணப்படுகிறது. இத்தம்பதிகளுக்கு குழந்தை பேறு கிட்டவில்லை. இந்த சமயத்தில் சிவகாமி அம்மையார் மேல் அவரது உறவினர்களுக்கு மனக்கசப்பும் வெறுப்பும் முற்றியது. அவர்கள் பலர் சேர்ந்து சிவகாமி அம்மையாரை பழித்தும் இழித்தும் பேசினர். பொல்லாத பொய்களை சொல்லி அவமானப்படுத்தினர். இந்த பழிச்சொற்களை தாங்க முடியாத சிவகாமி அம்மையார் ஆவேசம் கொண்டு தன்னை பழித்து பேசிய சிறியோர்களை பார்த்து, கற்பு நிலை தவறாது களங்கமற்ற மனதோடு குலமகள் நிலை தவறாது அறத்தொண்டு புரிந்திருப்பேனானால் நான் இத்தெருவின் மேலக்கோடி சென்று திரும்பும் முன் இங்கு இடி விழட்டும் என்று சாபமிட்டார். அடுத்த சில வினாடிகளிலே பட்டப்பகல் நேரத்தில் முன் அறிகுறிகள் எதுவும் இன்றி வெள்ளி இடி இடித்தது. ஒரு வீடு நாசமானது. இதை கண்டு அனைவரும் அஞ்சினர். அம்மையாரின் தெய்வீகத்தன்மையை உணர்ந்து அடங்கினர். சிவகாமி அம்மையார் தனக்கு குழந்தை பேறு கிட்டவில்லையே என்று மிகவும் மனம் வருந்தினார். அப்போது முருகப்பெருமான் அவரது கனவில் தோன்றி, பண்பொழிலில் உள்ள திருமலை உச்சியில் இருக்கும் நான் தான் உன் குழந்தை, எனக்கு ஆலயம் எழுப்புவாயாக என்று கூறி மறைந்தார். அன்று முதலே சிவகாமி அம்மையாரும் சிவகுமரன் தான் தான் பெற்ற குழந்தையாக கருதி அவனை பேணுவதும் அவனது உடைமைகளை காப்பதும் தனது தலையாய கடமையாக கருதினார். திருமலை அடித்தளத்தில் தங்கி காவி உடை தரித்து கையில் வேல் கொண்டு தனது கணவருடன் சேர்ந்து திருமலை கோவில் விரிவாக்க பணிகளை மேற்கொண்டார். திருமலை கோவில் இப்போதும் காணப்படும் வசந்த மண்டபம் சிவகாமி அம்மையாரால் கட்டப்பட்டது. இதற்கான செலவில் பெரும்பகுதி அவரது சொந்த நிலபுலன்களை விற்று கட்டினார். இத்திருப்பணிக்கு திருமலைக்குமரன் வீற்றிருக்கும் திருமலையிலிருந்து ஒரு துண்டு கல் கூட எடுக்கவில்லை. பிரம்மாண்டமான கல் தூண்களையும் உத்திரங்களையும் மிகவும் செங்குத்தான மலையில் ஏற்றியது ஆச்சரியப்பட வைக்கும்.
கல் தூண்களையும் உத்திரங்களையும் மேலே இழுக்க யானைகளும் பல நூற்றுக்கணக்கான அடியார்களும் இச்சேவையில் ஈடுபட்டனர். கனத்த கயிறுகள் கிடைக்காத காரணத்தால் உத்திரங்களையும் தூண்களையும் கட்டி மேலே இழுக்க பனைநாரினால் முறுக்கப்பட்ட வடங்களை அவர்கள் உபயோகித்தனர். ஒரு சமயம் உத்திரம் தவறி கீழே வேகமாக உருண்டோடி வந்தது. கீழே வேலையாட்கள் பலர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அம்மையார் தன் உயிரை துச்சமென மதித்து முருகா முருகா என்று கூறியபடி சென்று கல் உத்திரத்தை தன் தலையால் முட்டுக் கொடுத்து நிறுத்திய அதிசயத்தைக் கண்டு அனைவரும் வியந்தனர். ஒரு சமயம் பனைநாரினால் முறுக்கப்பட்ட வடங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படவே பனைமரங்கள் மிகுதியாக வளரும் திருச்செந்தூர் பக்கம் நார் பெருமளவில் கிடைக்கும் என்று அறிந்து திருச்செந்தூர் பயணம் செய்தார். அச்சமயம் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு மாசிமக உற்சவம் நடந்து கொண்டிருந்தது. இரவு நேர உற்சவத்தில் தேரில் அழகுற ஆரோகணித்து வந்த முருகப்பெருமானை பார்த்து கைகூப்பி கண் மூடியபடி தியானித்து நின்றார். அப்போது கோவில் பணியாள் ஒருவன் அம்மையாரின் பெருமை தெரியாமல் வாய்த்துடுக்காக பேசி தள்ளிவிட்டான். தேரில் அமர்ந்திருக்கும் தன் செந்திலாண்டவனின் அழகை தரிசிக்க முடியவில்லையே என்று மனம் வேதனைப்பட்டார் அம்மையார். செந்திலாண்டவனிடம், நீ என் மகன் என்பது உண்மையானால் நான் சொல்லும் வரை இவ்விடத்தை விட்டு நீ நகரக்கூடாது என்று முருகனுக்கு அன்பு கட்டளையிட்டு நேராக கடற்கரையோரம் சென்று அமர்ந்து தியானத்தில் இருந்துவிட்டார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேர்வடம் பிடித்து இழுக்க தேர் ஒரு அடிகூட நகரவில்லை. பலமுறை முயன்றும் தேர் அசையவில்லை. பக்தர்கள் திடுக்கிட்டார்கள். அப்போது தேரில் அமர்ந்திருந்த சிவாச்சாரியரின் கனவில் செந்திலாண்டவர் தோன்றி நடந்தவற்றை கூறி, என் தாய் உத்தரவிடாமல் நகரமாட்டேன் என்று கூறினார். சிவாச்சாரியார் அதை பக்தர்களுக்கு தெரிவிக்க எல்லோரும் சிவகாமி அம்மையாரை தேடினர். பின்னர் சிவகாமி அம்மையார் கடற்கரையோரம் வீற்றிருந்ததைக் கண்டு அவரிடம் பணியாளும் மற்ற பக்தர்களும் மனமுருகி மன்னிப்பு கோரினர். பிறகு சிவகாமி அம்மையார் வந்து அவர் திருக்கரத்தால் தேர்வடம் பிடித்தவுடன் தேர் நகரத் தொடங்கியது. அம்மையாரின் பக்தி புகழ் ஊரெங்கும் பரவியது. அம்மையாரின் திருமலைக்கோவில் பணிக்கு பலரும் உதவ முன்வந்தனர். அம்மையார் அனைவரது உதவிகளையும் பெற்று திருமலைக்கோயில் பணிகளை முடித்தார். திருமலைக்குமரன் சன்னதிக்கு எதிரே ஒன்பது ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு விசாக நன்னாளில் திருமலைக்குமரனுக்கு உச்சிகால பூஜை முடிந்ததும் அம்மையார் இரு கைகளையும் கூப்பி முருகன் திருநாமத்தை சொல்லியவாறே திரண்டிருந்த பக்தர்கள் கூட்டம் சிவகாமி ஆத்தா என்று கண்ணீர் விட்டு கதற சங்கநாதம் முழங்க சமாதி குழியில் தானே பத்மாசனத்தில் அமர்ந்தார். அச்சமயம் மூன்று கருடன்கள் அவருக்கு மேலே வட்டமிட சிவகாமி அம்மையாரின் ஆத்மா ஜோதி ரூபத்தில் வெளிப்பட்டு விடுதலையாகி முருகனின் திருவடிகளில் கலந்தது. அம்மையாரின் பூத உடல் கற்பூரம், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்களால் மூடப்பட்டது. சிவகாமி அம்மையாரின் திருவடி வணங்கி நன்றி, வணக்கம்.